Deep sea wonders of the world. மனிதன் விண்வெளியைப் பற்றி அறிந்த அளவிற்கு பெருங்கடல்களைப் பற்றி அறிந்திருக்கவில்லை. பெருங்கடல்கள் மிக அதிக பரப்பளவைக் கொண்டவையாகவும் மிக ஆழமானதாகவும் உள்ளதால் மனிதன் பெருங்கடல்களைப் பற்றி அறிந்து கொள்வதில் இன்றளவும் மிகவும் பின்தங்கியே காணப்படுகிறான். பெருங்கடல்களைப் பற்றி நாம் அறிந்து கொள்ளாத ஏராளமான தகவல்கள் மீதமுள்ளன. பெருங்கடல்கள். பெருங்கடல்கள் பூமியில் உள்ள மிகப்பெரிய நீர்நிலைகள் ஆகும். பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், இந்திய பெருங்கடல், ஆர்க்டிக் பெருங்கடல் மற்றும் தென் பெருங்கடல் ஆகியவை உலகத்தின் 5 பெருங்கடல்கள் ஆகும். கடல்கள், வளைகுடாக்கள் மற்றும் கண்ட பகுதிகளில் உள்ள மற்ற நீர்நிலைகளை இவை இணைக்கின்றன. கடல்கள். கடல்கள் பெருங்கடல்களுடன் இணையம் அல்லது அதற்கு அருகில் உள்ள நீர்நிலைகளை குறிக்கும். கடல்கள் பெருங்கடல்களின் ஒரு பகுதியாகவும் இருக்கலாம் அல்லது தனித்தனி பகுதிகளாகவும் இருக்கலாம். உதாரணமாக, அட்லாண்டிக் பெருங்கடல் என்பது வட அட்லாண்டிக் மற்றும் தென் அட்லாண்டிக் ஆகியவற்றை உள்ளடக்கியது. பெருங்கடல்கள் மற்றும் கடல்களுக்கு இடையே உள்ள முக்கிய வேறுபாடு அளவு. பெருங்கடல்கள் கடல்களை விட மிக பெரியவை. புவியியல். கடல்கள் பெரும்பாலும் கண்டங்களுக்கு அருகில் அல்லது தீவுகளால் பிரிக்கப்பட்ட பகுதிகளில் உருவாகின்றன. கடல்கள் மற்றும் பெருங்கடல்கள் அனைத்தும் உப்பு நீர் நிலப்பரப்புகளாக இருப்பதால் அவை பூமியின் பருவநிலைகள் மற்றும் சுற்றுச்சூழல் அமைப்புகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஆழ்கடல் அதிசயங்களில் ஜெம்ஸ் கேனியன் போன்ற பரந்த மற்றும் ஆழமான நீருக்கடியில் பள்ளத்தாக்குகள், நீர் வெப்ப துவாரங்களைச் சுற்றியுள்ள தனித்துவமான சுற்றுச்சூழல் அமைப்புகள் மற்றும் மரியானா அகழி போன்ற தீவிர ஆழங்கள் ஆகியவையடங்கும். பயோலுமினசென்ட் ஆங்லர்ஃபிஷ் மற்றும் செதில் இல்லாத நத்தை ஃபிஷ் போன்ற கவர்ச்சிகரமான உயிரினங்கள் ஏராளமாக உள்ளன. அதேபோல் லாஸ்ட் சிட்டி ஹைட்ரோதெர்மல் ஃபீல்ட் அதன் கம்பீரமான கோபுரங்களுடன் போன்ற தனித்துவமான அமைப்புகளும் உள்ளன. மற்ற அதிசயங்கள் கிரேட் பேரியர் ரீஃப் மற்றும் கோஸ்டாரிகா தெர்மல் டோம் போன்ற இயற்கை அமைப்புகளாகவோ அல்லது மனிதனால் உருவாக்கப்பட்ட நீருக்கடியில் உணவகங்களாகவோ இருக்கலாம். இங்கே சில குறிப்பிடத்தக்க ஆழ்கடல் அதிசயங்கள். மரியானா அகழி, கடலின் மிக ஆழமான புள்ளியான இது சேலஞ்சர் டீப் மற்றும் மிக ஆழமான உயிரினமான மீனான நத்தை மீன்களின் தாயகமாகும். ஜெம்சக் கனியன், உலகின் மிகப்பெரிய மற்றும் ஆழமான நீருக்கடியில் பள்ளத்தாக்கு, பெரிங்கடலில் அமைந்துள்ளது மற்றும் வளமான கடல்வாழ் உயிரினங்களை ஆதரிக்கிறது. நீர் வெப்ப வெண்ட்கள், லாஸ்ட் சிட்டி புலம் போன்ற பகுதிகளில் காணப்படும் இந்த துவாரங்கள் ரசாயனங்களால் இயக்கப்படும் தனித்துவமான சூரிய ஒளியற்ற சுற்றுச்சூழல் அமைப்புகளை உருவாக்குகின்றன. கிரேட் பேரியர் ரீஃப், உலகின் மிகப்பெரிய பவளப்பாறை அமைப்பு, பல்வேறு உயிரினங்களால் நிறைந்துள்ளது. கடல் வாழ்க்கை. உயிர் ஒளிரும் உயிரினங்கள் ஆழத்தில் ஒரு பொதுவான நிகழ்வு. தொடர்பு.
வேட்டையாடுதல் மற்றும் தற்காப்புக்காக பயன்படுத்தப்படுகிறது. ஆங்லர்ஃபிஷ் இரையை ஈர்க்க பயோலுமினசென்ட் கவர்ச்சிகளை பயன்படுத்துவதற்கு பிரபலமானது. நத்தை மீன் மரியானா அகழியில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகவும் ஆழமான உயிரின மீன். எக்கினோடர்ம்கள், நட்சத்திர மீன்கள், கடல் அர்ச்சின்கள் மற்றும் கடல் வெள்ளரிகள் உள்ளிட்ட பல்வேறு வகையான உயிரினங்கள் ஆழ்கடல் சுற்றுச்சூழல் அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தனித்துவமான இடங்கள் நிகழ்வுகள். சர்காசோ கடல், தங்க மிதக்கும் மழைக்காடு என்று அழைக்கப்படும் இது அட்லாண்டிக்கில் உள்ள ஒரு தனித்துவமான கடல்சார் சுற்றுச்சூழல் அமைப்பாகும். கோஸ்டா ரிகா வெப்ப குவிமாடம் பசிபிக் பெருங்கடலில் அழிந்து வரும் உயிரினங்களுக்கு ஒரு முக்கியமான வாழ்விடமாகும்.